இந்த குர்ஆன் விளக்க உரையை கேட்டு படிப்பினை பெற்று allahvin nervaliயில் சிறந்த மனிதராக மற்றும் முழு மனிதர்களுக்கும் ஏனைய அனைத்து உயிரினங்களுக்கும் பயனுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து மரணிக்க இறைவன் உதவி புரிவானாக. ஆமீன்.
மது மற்றும் சூதாட்டம் இவற்றுக்குரிய கட்டளைகள் பற்றி உம்மிடம் கேட்கிறார்கள். நபியே நீர் கூறுவீராக, அவ்விரண்டிலும் பெரும் கேடு இருக்கிறது. அவற்றில் மக்களுக்கு சிறிது பலன் பயன்கள் இருப்பினும் அவற்றினால் ஏற்படும் பாவம் அவற்றின் பயனை விட அதிகமாக இருக்கிறது. இது ஆரம்பத்துல இறங்கின வசனம். மது பத்தி கேட்கறாங்க. மது இன்னும் ஹராம் ஆக்கல. அல்லாஹ் என்ன பண்றான், சஜஷன் மட்டும் கொடுக்குறான். இது என்ன நல்லதா கெட்டதா? ஏன்னா அவங்க குடிச்சு அவங்க வீட்டுல குடிக்கிறது தப்புன்னே தெரியாது. அப்பா பையனுக்கே கற்றுக் கொடுப்பான், இப்படி தம்பி இப்படி மிக்ஸ் பண்ணக்கூடாது, இது முக்கால் டம்ளர் போடணும், அதுக்கப்புறம் அரை டம்ளர் போடணும், அப்படி தான் குடிக்கணும். என்ன இப்போ என்ன புள்ளைய வளர்த்தி வச்சிருக்க, மிக்சிங் கூட பண்ண தெரியல, இப்படி வந்து தான் வீட்டில் கற்றுக் கொடுப்பாங்க. அதனால வந்து இத்தனை நாள் இப்போ ஐம்பது நாள் ஊறினதுக்கு அப்புறம் தான் குடிக்கணும் அப்படின்னா நாற்பது நாள் எடுத்தானே என்ன பக்குவம் இல்லாமல் இருக்கு, என்ன உங்க பொண்ணுக்கு சாராயம் கூட செய்ய தெரியல, என்ன பொ என்ன மருமகள், இதை எடுத்துட்டு போய் வீட்டில் நம்ம வச்சு எங்க என் விருந்தாளிக்கு நம்ம மது பரிமாறும் போது என் நோஸ் கட் ஆகுறதுக்கா, நம்ம டீ வைக்க தெரியலன்னு கோச்சிக்குவோம்ல, அது மாதிரி சாராயம் செய்ய தெரியலன்னு கோச்சிக்குவாங்க. இந்த அளவுக்கு அவங்ககிட்ட கேஷுவல். அதனால அது நல்லதா கெட்டதான்னு கூட அவங்களுக்கு தெரியாது. அப்போ எவ்வளோ கேடுகிட்ட சமூகமாக அவங்க வாழ்ந்திருக்காங்க. அங்கே எவ்வளோ தூரம் ரசூல்லா புரட்டி போட்டாங்க. அப்போ அதில் வந்து அல்லாஹ் என்ன சொல்றான், ஃபர்ஸ்ட் சஜஷன் என்ன சொல்றான், அது ரெண்டும் பெரும் கேடு இருக்கு, அவ்வளோதான். இப்போ இதில் வந்து அல்லாஹ் இதில் ஒரு பல்ஸ் பார்க்குறான், கெட்டதுன்னு சொல்லிட்டேன்ல, அல்லாஹ் வாயிலிருந்து கெட்டதுன்னு வந்துருச்சுல, இப்போ விட்றானா இல்லையா? இப்போ சஹாபாக்கள் என்ன பண்ணாங்க, ரொம்ப ஈமான்ல டாப் லெவல் இருக்கிற ஆட்கள் ஆல்ரெடி ரசூல்லா, உஸ்மான் ரலியானோ, அபூபக்கர், அலி இந்த மாதிரியான சஹாபாக்கள் வந்து பிறந்ததுலேருந்து அவங்க குடிச்சது கிடையாது, அவங்க தூய்மையாக நடந்துக்கிட்டாங்க. சில பேர் மட்டும் அந்த குறைஷிகளுடைய அந்த தாக்கம் நிறைய பேர் இருந்தது இல்லை, அவங்க யாரு ஹம்சா ரலியானோ இந்த மாதிரியான சஹாபாக்கள் சில பேர் மட்டும் குடிக்கிற அந்த பழக்கம் அவங்ககிட்ட இருந்துச்சு. ஆனா இஸ்லாத்துக்கு வந்ததுக்கு அப்புறமா அவங்க குடிச்சிட்டு தான் இருந்தாங்க. இப்போ இந்த ஃபர்ஸ்ட் ஆர்டர் வந்துச்சுல்ல, இந்த ஃபர்ஸ்ட் ஆர்டர் வரும்போது நிறைய பேர் நிறுத்திட்டாங்க. ஏன்னா அல்லாவுடைய ஆர்டர் என்ன வந்துருச்சு, குடிக்கிறது கெட்ட விஷயம்னு சொல்லிட்டாங்க. கெட்ட விஷயம்னு அல்லாஹ் சொன்னதுக்கு அப்புறம் அதை ஏன் நான் செய்யணும்? இப்போ சஜஷனா சொல்லும் போதே நிறைய பேர் விட்டாங்க. ரெண்டாவது என்ன வந்துச்சு, தொழுகும் போது குடிச்சிட்டு போகாதீங்க, ரெண்டாவது ஸ்டெப்பு. அப்போ என்னாச்சு, தொழுகும் போது குடிச்சிட்டு போவேன்னா என் தொழு குடிச்சிட்டு என் முன்னாடி வந்து நிற்காதுன்னு நல்லா சொல்றான். இப்போ குடி தொழுவனா மட்டும் நான் அல்லா முன்னாடி தானே நிற்கிறேன், அப்போ ஏன் குடிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு பேட்ச் அப்படி ஃபில்டர் ஆச்சு. மூணாவது வசனம் அல்ல என்னன்னா, ஏன் விடு இன்னும் விட மாட்டீங்களா அப்படிங்க.
நான் தான் ஹிண்ட்டு கொடுத்துட்டேன்ல, இன்னும் உங்க உங்களுக்கு இன்னும் சொல்லணுமா, தெளிவா வேற சொல்லணுமா இது குடிக்கக்கூடாதுன்ட்டு, திருந்த மாட்டீங்களா அப்படின்னோன்னு. அதுக்கப்புறம் தான் என்ன பண்ணாங்க, இந்த வாயில அந்த க வாந்தி எடுத்தவங்க கொண்டு போய் பீப்பாய் குடிச்சவங்க, நம்ம நம்ம சொல்றோம்ல அவங்கெல்லாம் ஈமான்ல சிறந்தவங்களன்ட்டு, அதுவே மூணாவது லெவல் தான். இன்னும் சிறந்தவங்க அதை விட பெட்டர்ல போயிட்டாங்க. அந்த சஹாபாக்களே மூணாவது லெவல் தான். அவங்க கடைசி வரைக்கும் தடை செய்யப்படுற வரைக்கும் குடிச்சிட்டு இருந்தவங்க. புரியுதா? இதுல வந்து அல்லாஹ் என்ன சொல்றான், இது இது பண்ணிருங்க, அவ்விரண்டில் பெரும் கேடு இருக்கிறது, அவற்றில் மக்களுக்கு சிறிது பயன்கள் இருப்பினும் அவற்றினால் ஏற்படும் பாவம் அவற்றின் பயனை விட அதிகமாக இருக்கிறது. இதுல அல்லாஹ் என்ன சொல்றான், பயன் இல்லைன்னு அல்லாஹ் சொல்ல, இது எல்லாமே தப்புன்னு சொல்ல, தப்புன்னு சொல்ல போய் தான் நம்ம இன்னைக்கு உல்டாவா கிறுக்குத்தனமா தாவா செய்ய போய் தான் நம்ம என்னங்கிறான், நம்ம அதுக்கு கெடுதல்னு அவன் என்னங்கிறான், கொஞ்சமா குடிச்சா நல்லதுங்க, அவன் டாக்டர் பாருங்க சர்டிபிகேட் கொடுத்துருக்கிறாரு, இதுல இவ்வளோ இவ்வளோ நல்ல விஷயம் இருக்கு, நல்ல விஷயம் இருக்குன்னு நமக்கும் தெரியும். அல்லாஹ் என்ன சொல்றான், அதுல நல்ல விஷயம் இருக்கு. அப்போ ஒரு சக்தி இருக்கு, ஒரு வேலை செய்யறான், உடம்பு குடிச்சா அது டயர்ட்னஸ் போயிருது இல்ல, நல்ல விஷயம் தானே, டயர்ட்லாம் படுக்கிறான்ல, நல்ல விஷயம் தான். ஆனா நாற்பது வயசுல போற கிட்னி இருபத்தஞ்சுல கூவிடுது. அப்புறம் எல்லாம் கிட்னி செஞ்சவனுக்கு நல்லா தெரியும்ல இது எவ்வளோ லைஃப் வரும், இதுக்கு அந்த கெமிக்கல் போனால் என்ன வரும், கிட்னிக்கு இந்த கெமிக்கல் எதிரான கெமிக்கல் நல்லா தெரியும்ல, அதெல்லாம் கால்குலேட் பண்ணி அல்லாஹ் சொல்றான் வேணான்ட்டு. டெம்பரவரி நல்லது நமக்கு தெரியும். அப்போ அல்லாஹ் என்ன சொல்றான், நல்லது இருக்கு, நல்லதை விட கெட்டது அதிகம். அப்போ அந்த இதுல சூதாட்டத்துல என்ன நன்மை இருக்கு, இதுவும் வந்து அந்த காலத்துல அவங்ககிட்ட ஒரு பழக்கம் இருக்கு. என்னன்னா சூதாட்டம் வந்து அவங்க பெட் கட்டுவாங்க, ஒட்டகம் எடுப்பாங்க, மொத்தம் பத்து பேர் சேர்ந்துக்குவாங்க. பத்து பேர் சேர்ந்துட்டு தலைக்கு ஒரு ஒட்டகத்தை அறுப்பாங்க. ஒட்டகத்தை அறுத்து ஒன்பது கூறு போடுவாங்க. ஒருத்தன் தோத்துடணும், புரியுதா? ஒருத்தன் தோத்துடணும், அந்த மாதிரி கழிச்சிருவாங்க. அப்புறம் அது சீட்டு போட்டு குலுக்கி பார்ப்பாங்க. இதுல கூட வரும்ல அம்ருபின் ஆசு, இவர் அந்த அம்பு போட்டு இது காலித்தீன் வழி இது போட்டு இந்த இது பண்ணுவார்ல, இன்னைக்கு போச்சு எனக்கு ரெண்டு ஒட்டகம் போச்சு, நான் காபாவை சுத்தி சுத்தி வந்தேன், எனக்கு நேர்ச்சை கேட்க பண்ணலன்னா ஒரு கிண்டல் கூட பண்ணுவார்ல. அதே தான் அவங்க என்ன பண்ணுவாங்க, அதுல வந்து அவங்க ஜெயிச்சாங்கல்ல, ஜெயிச்சவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு கூறு வந்து ஏழைங்களுக்கு தர்மம் பண்ணுவாங்க. அது கேட்டால் என்னம்பாங்க, நாங்கள் என்னங்க சூதாடுறதுக்காக நடத்துகிறோம், ஏழைங்க அந்த ஏழைங்களுக்காக நாங்கள் நடத்துகிறோங்க அப்படிமா. அந்த ஏழை குழந்தை எங்கே போகும்? இப்போ இன்னும் பார்த்தீங்கன்னா பட்டாசு தப்பு, பீடி தொழில் செய்கிறது தப்புன்னா உடனே என்ன பண்ணுவாங்க, அந்த ஏழைங்க அந்த இதுக்கு கொண்டு வந்து காட்டுவாங்க, இத்தனை குடும்பம் பொழைக்குது, இத்தனை குடும்பம் பொழைக்குது, பொழைக்காத குடும்பம், சாபம் கொடுக்குற குடும்பம், அழிஞ்சு போன குடும்பம் லிஸ்ட்டு போடலாமா? அந்த குடும்பம் பொழைக்காம பண்ணது நீங்க. இதே இஸ்லாமிய அந்த அதாவது அல்லாஹ் சொல்ற அந்த நிர்வாகம் இருந்தா அந்த குடும்பத்துக்கு ரிலீஃப் இருக்கும். அந்த குடும்பத்தை என்ன வரும், இந்தாப்பா நீ எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ண, இந்த தொழில் எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணியா, கொண்டா கொண்டா உன் ஃபேக்ட்ரி என்ன ரேட்டு, பத்து லட்சம் பத்து கோடி ரூபாய், இந்த பத்து கோடி ரூபாய் வச்சுக்கோ, மூடு போயிட்டே இரு, சொல்யூஷன் கொடுத்துருவோம். யா தெரியல இத்தனை நாள் நாங்கள் பண்ணிட்டோம், ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லை, இதுக்கு தான் அந்த நிர்வாகம் வேணும். அப்போ இவன் இவனை அந்த ப்ரெஷர்லேயே வச்சிருக்கிறான். ஏன்னா விட்டா எல்லாம் போயிடும். இவன் என்னங்கிறான், மனசாட்சி வெறுத்து அவனை வைக்கிறான், கொண்டு போயிட்டு ஏதாங்கிறான் இந்த பட்டாசு வெடிக்கக்கூடாது, அதனால காற்று மாசு அதுன்னு என்ன பண்ணுவான், கொண்டு போயிட்டு அந்த உடம்பெல்லாம் அந்த அந்த இந்த மருந்து போட்டு ஒரு ஆள் கலக்கிட்டு இருப்பார், அந்த ஆளோட காப்பிட்டு இந்த இந்த ஆளோடைய வயிற்றுல அடிக்கிறீங்கன்னா வயிறு அந்த ஆள் காசு, அந்த ஆள் பாக்கெட்டுக்காக காசு போகுது, அங்க போறது பத்து ரூபா போகும், அங்க தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபா போகும். யாருக்கு? அந்த முதலாளிக்கு. அப்ப இது மாதிரி வந்து அவங்க காமிச்சிட்டு இருப்பாங்க. அப்ப அந்த பயன்கள்லாம் நம்மகிட்ட காட்டாதீங்க, அதை விட அது கெடுதல் ஜாஸ்தி அந்த பொருட்கள்ல அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அப்ப இதுல இன்னொரு மனுஷனுடைய அந்த சைக்காலஜியும் இது டேமேஜ் ஆகும். எது? மதுவும் சூதாட்டம். என்ன அப்படின்னா, துனியாவில் ஒவ்வொரு நாளும் உன் மண்டையில உரைக்கணும். இன்னைக்கு உன் வீட்டுல சந்தோஷம் இருக்கா, துக்கம் இருக்கா, வறுமை இருக்கா, செழிப்பு இருக்கா, இது எல்லாமே நீ ரியலைஸ் பண்ணணும். சாராயம் குடிச்சு நீ படுத்தீன்னா உனக்கு என்ன ரியலைஸ் ஆகும்? உலக வாழ்க்கை கடந்துட்டே போகும், உனக்கு தெரியாது. அதே மாதிரி தான் சூதாட்டம். ஒரு தொழில் செய்யும் போது தான் இன்னொரு மனுஷனுடைய வலி உனக்கு புரியும். விலைவாசின்னா என்ன, விலை ஏறுறதுன்னா என்ன, வர நீ ஒரே நாள்ல உனக்கு பத்து லட்ச ரூபா ஜெயிச்சிட்டேன்னா நீ உனக்கு என்ன தெரியும்? இன்னைக்கு திடீர்னு பத்து லட்ச ரூபா கொடுத்தா நம்மளே என்ன பண்ணுவோம்? ஏ ஒரு கார் வாங்கணும்டா, வீண் வீண் காசு தான் நீ செலவு பண்ணுவேன். அப்ப அது என்ன? அது சூதாட்டம் தானே. சூதாட்டத்தினால என்ன ஆயிருது, அந்த டோட்டல் பொருளாதாரத்துடைய அந்த ஸ்ட்ரக்சர் இருக்குல்ல, அதுவே குலைஞ்சிருது. அப்ப ஆண்கள்லாம் என்ன பண்றான், ஷார்ட்கட்ல போறான். உழைக்கிறதுக்கு எவனும் தயாரா இல்லை. அந்த உழைக்கும் வர்க்கமே என்ன ஆயிருது, இதுல செவன். இன்னைக்கு எப்படியாவது ஒரே நாள்ல நான் பத்து வருஷத்துக்கு சம்பாரிச்சிடணும், ஒரே நாள்ல நான் அஞ்சு வருஷத்துக்கு சம்பாரிச்சிடணும், இந்த ஷார்ட்கட்டை நோக்கி போறான். அதனால இது வந்து தடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான். இறைவழியில் என்ன செலவு செய்ய வேண்டும் எனவும் அவர்கள் உம்மிடம் கேட்கின்றனர். உங்களுடைய தேவைக்கு போக மீதமுள்ளதை செலவு செய்யுங்கள் என அவர்களிடம் கூறுவீராக. இவ்வாறு அல்லாஹ் தன் கட்டளைகளை உங்களுக்கு தெளிவாக விவரிக்கின்றான். இப்ப இதுல அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ்வுடைய பாதையில என்ன செலவு பண்றது கிளியரா சொல்லுங்க, எவ்வளவு செலவு பண்ணணும். அல்லாஹ் சொல்றான்ல, இந்த இதுக்கு முன்னாடி சொன்னோம்ல, இந்த போருக்கு போகும்போது அல்லாஹ் என்ன சொன்னான் இதுக்கு முன்னாடி அந்த ஆயத்துல, செலவு பண்ணுங்க. இந்த வசனம் முன்னாடி வந்தது இல்லை, போன தடவை ஸ்டார்ட் பண்ணும்போது அதில் தான் பண்ணும். அல்லாஹ்வுடைய பாதையில செலவு பண்ணுங்க. ம் இல்லை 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 அதுல என்னன்னா, அது சொன்னல, போருக்கு போ போருக்கு போற அந்த வசனம் வந்த உடனே அல்லாஹ்வுடைய பாதையில செலவு பண்ணுங்கிற அந்த வாயத்து வந்துச்சு. அப்ப அந்த செலவு பண்ணுங்கன்னு மொட்டையா சொன்னல, எவ்வளோ செலவு பண்றதுன்னு கேட்குறேன். என்ன எவ்வளோ செலவு பண்றது? இப்போ செலவு பண்ணி கம்மியாக செலவு பண்ணிட்டா குற்றமாயிருமே, அதிகமாக செலவு பண்ணாம நமக்கு ஃபேமிலியில் நஷ்டம் வந்துருமே, அப்போ நான் என்ன பண்றது அப்படின்னு கேட்கும்போது அல்லாஹ் என்ன சொல்றான், உங்களுடைய தேவைக்கு போக மீதமுள்ளதை செலவு செய்யுங்கள் என அவர்களிடம் கூறுவீராக. இவ்வாறு அல்லாஹ் தன் கட்டளைகளை உங்களுக்கு தெளிவாக விவரிக்கிறான். இதில் அல்லாஹ் என்ன பண்றான், எக்ஸ்ட்ரா காசு செலவு பண்ணுங்க. இப்போ இது அதோட கஷ்டமான ஒரு ஆர்டர் இது. இதுலயும் இன்னும் கிளாரிட்டி கிடைக்கல. என்ன சொல்றான், எக்ஸ்ட்ரா காசு. எக்ஸ்ட்ரா காசுன்னா எது?
சாப்பாடு கீப்பாடு போக இப்போ இந்த மேக்கப்புக்குன்னு போட்டு வச்சுக்கிற நகை எக்ஸ்ட்ராவா இல்லை அது அத்தியாவசியமா இல்லை? அது யார் முடிவு பண்ணுறது? இப்போ நாளைக்கு ஏதாவது வியாபாரத்தில் நஷ்டம் வந்தால் அது நகை வேணும்ல, நீ அப்புறம் அடுத்தவன்கிட்ட போய் பிச்சை எடுப்பியா? இன்னைக்கு இருக்கிற தூக்கி கொடுத்துட்டு அப்போ என்ன பண்ணுறது? அப்போ இது வந்து ஒரு போராட்டமாக நான் பல்லா ஃபஸ்ட்டு ஆப்ஷன் கொடுத்துட்டான், நீயே இது பண்ணிக்கொண்டு. அதே இன்னொரு இடத்துல கிளியர் பண்ணுறான். இன்னும் இன்னும் சில வசனங்கள் அடுத்த இன்னும் கொஞ்சம் குரான் போகும்போது அதில் கிளியர் பண்ணுறான். அதுல என்ன சொல்கிறான், ஒரேடியாக கையை திறந்துடாதீங்க, எல்லாத்தையும் எடுத்து அப்படியே பாரி வள்ளல் மாதிரி கொடுத்துறாதீங்க. கொடுத்தீங்கன்னா நாளைக்கு உனக்கு பிச்சை வரும். இப்போ நாளைக்கு உனக்கு எவனும் தரலைன்னா நீ தலையில் கை வச்சுட்டு உட்காந்துருவ. இதுக்கு அல்லாவுடைய பாதையில் நீ பேட் எக்ஸாம்பிள் ஆயிடுவ. கொடுக்கறது உனக்கு மீதி இருக்கணும். அப்போ இன்னொன்று நல்லா சொல்கிறான், அதுக்குன்னு கையை கட்டிக்காத, உன் கையை கழுத்தில் கட்டிக்காத, முடிச்சே அவுக்காம அப்படியே இழுத்து பிடிச்சிட்டு இருக்காத. அதில் அல்லாஹ் என்ன சொல்கிறான், பேலன்ஸ் பண்ணு, அது நீ தான் முடிவு பண்ணணும். அது ஃபிக்ஸடாக அல்லாஹ் சொல்லாது. இதில் ஒரு டெஸ்ட்டும் இருக்கு, நம்ம எவ்வளோ தூரம் திருட்டுத்தனம் பண்ணுறோன்ட்டு. இதில் நம்ம செலவு பண்ணுறதுலையும் இன்னொரு புரிஞ்சுக்கணும், கொடுத்தா தேயுங்கிற மைண்ட் செட்டு நமக்கு வரவே கூடாது. இது இருந்தால் நமக்கு யூஸ் ஆகுமேங்கிறதும் வரவும் கூடாது. அந்த சுச்சுவேஷனை தான் நம்ம ஃபேஸ் பண்ணணும். என்ன மாதிரி சுச்சுவேஷன் வந்திருக்கு, இதில் எவ்வளோ நம்ம கொடுக்கலாம், நம்மளை சுற்றி எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, எவ்வளோ தூரம் நம்மளால் தாங்க முடியும். இது ஒரு புத்திசாலித்தனம். இது வந்து அல்லாஹ் நமக்கு கொடுத்துருவான். நம்ம அல்லாஹ்கிட்ட சின்சியராக இருக்கும்போது நமக்கு கரெக்டாக இது கொடுத்துருவான்.